சுற்றுச்சூழலை பாதுகாப்பது தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது தொடர்பாக இந்தியன் டெவலப்மெண்ட் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பின் சார்பில் சென்னை மெரினா கடற்கரையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கலங்கரை விளக்கத்திலிருந்து உழைப்பாளர் சிலை வரை நடைபெற்ற இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மரம் வளர்ப்பது, குப்பைகளை பொது இடங்களில் கொட்டாமல் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்திச் சென்றனர்.
என்விரான்மெண்ட் வந்து is everybody's concern. எல்லாருமே அதை பற்றி கவலைப்படணும். என்னென்னா நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் எப்படி என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணலான்னு வந்து அந்த அவேர்னஸ் கிரியேஷன் தான் இதோட பெரிய அப்ஜெக்டிவ். அதாவது சின்ன சின்ன விஷயம், அதாவது பக்கத்தில் போகிற இடத்துக்கு நம்ம நடந்து போகிற இடத்துக்கு எதுக்காக காரில் போகணும், அதை தண்ணி வீட்டில் வந்து நிறைய தண்ணி வேஸ்ட் பண்ணுறோம், பல்லு தேய்க்கும் போதோ அல்ல நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம நிறைய அன்னெசரியாக நிறைய தண்ணி வேஸ்ட், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட பீப்புள் அடாப்ட் பண்ணாங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ரேலி இன்னைக்கு பண்ணுறோம்.
மரம் வளர்ப்பதை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.